Anbumagal channel பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். சம்மர் ஸ்பெஷலில் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, வெயிலில் வெளியே போயிட்டு வந்த உடனே ஸ்கின் ரொம்ப டல்லாக இருக்கும், ஃபேஸ் ரொம்ப டல்லாக தெரியும். இந்த டைமில் பத்தே நிமிஷத்தில் ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக என்ன பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சமாக சுகரும் ஆஃப் லெமனும் எடுத்திருக்கேன். லெமன் வந்து ஜூஸ் புழிய வேண்டாம், இப்படியே ஆஃப் லெமனை சுகரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு கையில் செஞ்சு காட்டுறேன். இதே ப்ரொசீஜரை நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. சுடிதார் ப்ளவுஸ்லாம் போடுற இடத்துல ஒரு கலராகவும் அதுக்கு கீழே கையில் வேறு கலராகவும் இருக்கும், அதாவது கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இந்த மாதிரி மாறுறதை தடுக்கிறதுக்கு நீங்கள் வெயிலில் போயிட்டு வந்த உடனே உங்கள் ரெண்டு கையிலையும் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுங்கள். த்ரீ மினிட்ஸுக்கு நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் கையை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போயே உங்களுக்கு லைட்டாக சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கும். தர்பூசணியில் விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸ் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபேஸ்க்கு மட்டும் அப்ளை பண்ணுறீங்கன்னா ரெண்டு பீஸ் போதும், கைக்குனா நிறைய எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பேஸ்ட்டாக ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் லெமன் இல்லை ரோஸ் வாட்டர் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். நார்மலாக வாட்டர் மெலன்லேயே நிறைய நீர் சத்து இருக்குது. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். ஆண்களாக இருந்தீங்கன்னா இந்த பேஸ்ட்டு கூட எதையும் ஆட் பண்ண வேண்டாம். பெண்களாக இருந்தீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தனியாக பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் இல்லைன்னா Unwanted hair removal powder நான் ஆல்ரெடி எப்படி செய்கிறதுன்னு போஸ்ட் பண்ணியிருக்கேன் வீடியோ. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பாருங்கள். அந்த பவுடர் தான் நான் இப்போ கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கை நம்ம கையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு அப்படியே விட்டுறலாம், ட்ரை ஆகட்டும். நான் உங்களுக்கு டெமோக்காக உடனே செஞ்சு காட்டுறேன். பத்து நிமிஷம் கழித்து மசாஜ் பண்ணிவிட்டு நம்மளோட பேக்கை வந்து ரிமூவ் பண்ணலாம். மசாஜ் பண்ணும்போது ஸ்கின்ல படுற மாதிரி மசாஜ் பண்ணணும். அப்போ வந்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன் இல்லையா, அப்வேர்டில் ரிமூவ் பண்ணுங்கள். அப்வேர்டில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா ரொட்டேட் மூமெண்ட்டில் பண்ணணும். ரொட்டேட் மூமெண்ட்டில் பண்ணும்போது கீழேருந்து மேல் பக்கமாக தேய்க்கணும். சிலர் வந்து அப்படியே கண்டபடி தேய்ப்பாங்க, லெஃப்ட்டு ரைட்டு சொர சொரன்னு தேய்க்கிற மாதிரி தேய்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. த்ரீ மினிட்ஸ்க்கு நம்ம மசாஜ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணலாம். டென் மினிட்ஸ் வந்து ட்ரை பண்ண வச்சுருந்தோம். த்ரீ மினிட்ஸ் மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். உங்களுக்கு நேச்சுரலாகவே கற்றாழை கிடச்சிச்சின்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கற்றாழை ஜெல் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல்னு மார்க்கெட்டில் கிடைக்கும். கற்றாழையை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நடுவில் இருக்க ஜெல்லை எடுத்து நான் ஃப்ரெஷ்ஷாகவே அப்ளை பண்ணுறேன்.
இந்த ஜெல்லை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இல்லை த்ரீ மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடலாம். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பாருங்கள், நல்லா தெரியும். ரெண்டு கைக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இது நம்மளோட ஸ்கின்னை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் கொஞ்சம் பிரைட்டாகவும் காட்டுதில்ல. வெயிலில் வெளியே போயிட்டு வந்த உடனே இந்த ப்ரொசீஜரை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக டல்னஸே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக ஆகிடும். ஃபேஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்களோட ரெண்டு கைக்கு கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பேக் சைடில் முதுகுலையும் இதே மாதிரி டார்க்காக பேச்சஸ் மாதிரி வராமல் இருக்கணும்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இருப்பதை வைத்து இன்பமாக வாழலாம். Thank you.